அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்லாஹுடைய கிருபையினால நமது மதரசாவுல ஒவ்வொரு வார வியாழக்கிழமையும் உள்ளத்திற்கு அமைதி தரக்கூடிய திக்ருக்களும் அதற்குரிய சிறப்புகளையும் நம்ம பார்த்துட்டு வரோம். அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில இன்னைக்கு சில திக்ருக்கள் நம்ம செய்ய போறோம். இந்த திக்ரின் மூலம் அல்லாஹு தாலா நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள், நம்மளுடைய நெருக்கடிகள் இதுல இருந்து எல்லாருக்குமே நம்ம செய்ய திக்ரு செய்யற செய்யறவர்களுக்கும் சரி, இந்த திக்ருடைய மஜ்லிஸை கேட்டுக்கொண்டவர்களுக்கு கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு ராகத்தான ஒரு உள்ளத்தை இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான் இல்லையா, அடிக்கடி நான் இதை உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கேன், கவனிங்க. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அலா, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் மக்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், திக்ரை கொண்டுதான் உள்ளம் அமைதி பெறுகிறது. புரியுதுங்களா? இந்த திக்ரு செய்யும் போது உள்ளம் ரொம்ப சாந்தமா ஆகுமா. அதை எப்படி உணரலாம் அப்படின்னா, சும்மா வாயளவுல நம்ம ஏதோ ஒரு திக்ரு சொல்றப்ப லா இலாஹ இல்லல்லா சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ சொல்லிக்கிட்டே இருப்போம் இல்லையா? அப்படியான திக்ரு அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது. உளப்பூர்மையோடு நம்ம உள்ளத்துல இருந்து லா இலாஹ இல்லல்லா அப்படின்னா என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளத்தின் அளவு நம்ம திக்ரு செய்யும் பொழுதுதான் அல்லாஹ் தனக்கான நமக்கான ஒரு அமைதியை நம்மளுடைய உள்ளத்துல ஏற்படுத்தி கொடுப்பான். சரிங்களா? அதனால உள்ளத்தை கொண்டு நம்ம நிறைய திக்ரு செய்யணும். அதன் அடிப்படையில தான் நம்ம வெளிப்படையா நாவளவுல நம்ம என்ன செய்யுது, அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய திக்ர் நாவளவுல வெளியில கொண்டு வர வெளியில கொண்டு வரக்கூடிய அளவுக்கு இந்த திக்ர் மஜ்லிஸ் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அதனால செய்யக்கூடிய திக்ருக்களை உள்ளுணர்ந்து அமைதியா நல்ல முறையில அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு நல்ல அமல் அப்படின்ட்டு நினைத்து நம்ம செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். சரிங்களா? இது எப்படி அப்படின்னா, ஒரு தாபிஈ இருக்காரு. ஒரு சின்ன ஒரு குட்டி ஒரு வரலாறை சொல்லிட்டு நம்ம திக்ருல ஆரம்பிச்சிருவோம். ஒரு தாபிஈ, தாபிஈனா உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கோங்க, நபிமார்கள், நபிமார்களுக்கு அடுத்து சஹாபாக்கள், சஹாபாக்களை பார்த்தவங்க தாபிஈன்கள். புரியுதுங்களா? நபிமார்களை பார்த்தவங்க யாரு? சஹாபாக்கள். அவங்களுக்கு அந்த பேர் எதனால வந்துச்சு அப்படின்னா, ரசூல் நபிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணோடு ஈமானோடு நம்ம பார்க்கும் பொழுது அவங்க சஹாபாக்கள் ஆகுறாங்க. சரிங்களா? சஹாபாக்களை நேரடியா உயிரோடு இருக்கும் பொழுது பார்த்தவங்க எல்லாரும் தாபிஈன்கள். நம்ம நபிமார்களை பார்த்திருக்கோமா? பார்த்திருக்கோமாப்பா? நம்ம சஹாபாக்களை யாராவது பார்த்திருக்கோமா? அபூபக்கர் அலி, உமர் அலி, உஸ்மான் அலி, எத்தனை பேர் நம்ம பேசுறோம், நம்ம பார்த்திருக்கோமா? பார்க்கல. அப்ப நாம சாதாரண அடியார்கள், சாதாரண ஒரு மக்கள். அப்ப இந்த மூன்றாவது ஜெனரேஷன் தாபிஈன்ல வாழக்கூடிய ஒரு மனிதர், அவர் இப்படிதான் ஒரு திக்ரு மஜ்லிஸ் ஏற்பாடு பண்ணி திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தூரத்துல இருந்து ஒரு மருத்துவர், அந்த மருத்துவர் என்ன செய்யறாரு, அந்த மஜ்லிஸை கடந்து போகும் பொழுது ஏன் தான் இப்படி இது திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு என்னதான் இதுல கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப அந்த தாபிஈ என்ன செய்யறாருன்னா, எந்த திக்ரு செய்யறாருன்னா அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ், சும்மா அல்லாஹ்ன்னு சொல்றது ஒரு அழகான திக்ரு தான். அப்ப அந்த திக்ரு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த மருத்துவர் இப்படி கேள்வி கேட்கிறாங்க, ஏன் தான் அல்லாஹ் அல்லான்னு சொல்றீங்க, இதனால உங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படுது, ஒத்த வார்த்தை அல்லாஹ்ங்கிற வார்த்தை உங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தாபி இந்த திக்ரு மஜ்லிஸ்ல ஒரு தலைவரா இருக்கிறார்லே அந்த இமாம், அவர் வந்து அந்த மருத்துவரை பார்த்து ஓ எரும மாடே அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன சொல்லிடுறாரு? உம் எருமை அப்படின்னு சொல்லிடுறாரு. நல்லா பாதுகாக்கணும். நம்மளை யாராவது டக்குன்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேர்டை சொல்லி திட்டாங்கன்னா கோபம் வருது இல்லையா? அப்ப அந்த மருத்துவருக்கு பயங்கர கோபம், என்ன யாரை பார்த்து நீ என்ன வார்த்தை சொல்றீங்க, நீங்க ஏன் என்ன என்ன பார்த்து இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை தான், அந்த வார்த்தையை சொன்ன உடனே உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது, பிபி பிரஷர்லாம் எவ்வளவு இதுவா இருக்குது, ரொம்ப கோபம் உங்களுடைய முகத்துல காட்டுறீங்க, என்ன அடிக்கணும்னு தோணுது, என்ன திட்டணும்னு தோணுது இல்ல, அந்த ஒற்ற வார்த்தை உங்களை இவ்வளவு தூரம் மாற்றுது அப்படின்னா அல்லாஹ் என்கின்ற வார்த்தை எங்களை அவ்வளவு தூரம் மாத்துது. சுபஹானல்லாஹ். அப்ப ஏன்னா அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை உள் உணர்ந்து மனதார இறைவன் அல்லாஹ் அல்லாஹ் அப்படின்னு திக்ரு செய்யும் பொழுது எங்களுக்கு உள்ளத்துல அமைதி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாபிஈ என்ன செய்வாராம், எடுத்து சொல்வாராம், அதை உணர்த்துவாராம். சுபஹானல்லாஹ். அதன் அடிப்படையில நம்ம திக்ரு செய்யும் பொழுது நம்மளுடைய உள்ளத்துல அமைதி பிறக்கணும் அப்படின்னா நம்ம நாவளவுல அல்ல உள்ளத்தின் அளவு நிறைய உட்கார்ந்து அமைதியான முறையில திக்ரு செய்யணும். ஓகேவா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு வந்து எப்படியான திக்ரு செய்ய போறோம் அப்படின்னா அல்லாஹ்வுக்கு பிடித்தமான திக்ரு, அதுலயும் அல்லாஹுவை தவிர அல்லாஹ் தன்னை, அதாவது எப்படின்னா தனக்குத்தானே புகழ்ச்சியை புகழக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். இப்ப உதாரணமா அல்லாஹ் நம்ம புகழணும்னா என்னென்ன சொல்லுவோம்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம், அல்லாஹ் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் நீ மிக பெரியவன், நீ தூய்மையானவன், நீ வந்து அரசர்களுக்கெல்லாம் பேரரசன், எவ்வளவோ புகழுக்குரிய வார்த்தைகள் இருக்குது. தன்னை தானே புகழ்ந்த ஒரு வார்த்தை குர்ஆன்ல நிறைய இடத்துல இருக்குது. அந்த வார்த்தை தான் சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான் அடிக்கடி. இப்ப எப்படின்னா எந்த மாதிரி வரும் அப்படின்னா, ஆஹ் இப்ப உதாரணமா நம்ம ஒரு ஒரு பஸ்ல ஏற ஒரு வாகனத்துல ஏறுதோம்னு நினைச்சுக்கோங்களேன். வாகன துவா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சுப்ஹானல்லதி சஹரலனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் அப்படிங்கிறது வரும். இந்த வாகனத்தை வசப்படுத்தி கொடுத்த அல்லாஹ் அல்லாஹ் தூய்மையானவன். சுப்ஹானல்லாஹ்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் தூய்மையானவன். இந்த சுப்ஹானல்லாஹ் என்கின்ற வார்த்தை குர்ஆன்ல நிறைய சூறாக்களுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் சொல்றான். சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்ல் யுஸப்பிஹு லில்லாஹி இப்படின்ட்டு நிறைய இடத்துல சப்பஹ யுஸப்பிஹு சுப்ஹானல்லாஹ் இப்படிங்கிற வார்த்தைய அல்லாஹ் தஆலா சொல்லுவான். இது எதனால அப்படின்னா தன்னைத்தானே புகழ்ந்து பேசக்கூடிய உச்சகட்டமான புகழ்ச்சியின் வார்த்தை தான் சுப்ஹானல்லாஹ். இந்த சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திக்ருக்கள் இருக்குது. இப்ப நீங்க உங்களுக்கு உதாரணமா சொல்லணும்னா சுப்ஹானல்லாஹ் வெறும் திக்ர், வெறும் சுப்ஹானல்லாஹ் அப்படின்ட்டு ஒரு ஒரு நாளைக்கு நூறு முறை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹு தாலா ஆயிரம் நன்மைகளை நமக்கு என்ன செய்யறான், கொடுக்குறான். ஆயிரம் பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. அதே இது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அதீம், இப்படி இப்படி சொன்னா என்ன நன்மை யாருக்கு தெரியும்? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அதீம், மீசான் தராசை நிரப்பக்கூடிய ஆஹ் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நாவுக்கு எளிமையான வார்த்தை இந்த சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அதீம். அதே போல சுப்ஹான மலிக்கில் குத்தூஸ், இது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுப்ஹானல் சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக, இதெல்லாம் வந்து நம்ம அவை முடியும் போது ஓதுவோம். சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக அஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக. ஐயோ. அதே போல பாத்தீங்கன்னா ஆஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு திக்ரு, ஒரு தஸ்பீஹ் செஞ்சிருப்பாங்க. சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சுப்ஹான சுப்ஹானல்லாஹ் என்கின்ற வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய திக்ர். அதுலயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய துணைவியார் ஒரு மனைவிக்கு இந்த திக்ரை சொல்லி கொடுப்பாங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இதெல்லாம் எந்தெந்த திக்ர் இந்த சுப்ஹானல்லாஹ்வை கொண்டு ஆரம்பிக்கப்படுதோ அது எல்லாமே புகழ்ச்சியின் உச்சத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய திக்ர். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நாம ஒரே ஒரு திக்ரு தான் நம்ம செய்ய போறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த திக்ர் உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்ப சொன்னோம் இல்லையா, நாவுக்கு எளிமையான மீசான் தராசை நிரப்பக்கூடிய அந்த ரஹ்மானுக்கு பிடித்தமான ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் சொல்லி இந்த திக்ரு மஜ்லிஸ் முடிவு வரும். சரிங்களா? சரி சொல்லுங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அதீம். பிஸ்மி கால் போட்டுக்கோங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அதீம். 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 சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அதீம்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இருபதா? அவ்வளவுதான். முப்பத்தி மூணு வரும்போது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். சரி, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அல்லாஹ்வுக்கு பிடித்தமான, அல்லாஹ் தன்னை தானே புகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வார்த்தையை கொண்டு நம்ம இன்று இன்றைய திக்ரி திக்ர் மஜ்லிஸ் முடிவடையுது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அந்த திக்ர் மஜ்லிஸை முழுமையாக கபூல் செய்து கொண்டு நிரப்பமான நன்மையை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் உஸ்தாதா.